तमिलनाडु में dmk के लोग बिहार के मेहनतकश लोगों को प्रताड़ित करते हैं।
தமிழ்நாடுல இருக்கேன்னா சந்தோஷமா இருக்கலாம். நம்பர் 1 தமிழ்நாடு. இந்தியாவில் போனால் எல்லாமே நடக்கும். ஏன் பீகார்ல இருக்கேன்னா அதிகமாக நடக்கும். இங்கே தமிழ்நாடுலமே இதுவே நடக்காம இல்லை, நல்லாமே சந்தோஷமா இருக்கு. யார் வந்தாலும் சரி, ஹிந்திக்காரர் ராஜஸ்தான்ல வந்தாலும் சரி, ஒடிசால வந்தாலும் சரி, வெஸ்ட் பெங்கால்ல வந்தாலும் சரி, ஹிமாச்சல் பிரதேசத்தில் வந்தாலும் சரி, எந்த ஊர்ல வந்தாலும் சரி, எங்க ஜாலியா இருக்கும், ஹாப்பியா இருக்கும்.
வணக்கம், இது AranSei, நான் Sathish. நேற்று பீகார்ல தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் வந்து பீகார் மக்கள் வந்து ஒடுக்கப்படுறாங்க மாதிரி அவர் வந்து பேசியிருந்தாரு. ஸோ தமிழ்நாட்டில் வாழ்கிற பீகாரிகள், தமிழ்நாட்டில் வந்து வேலை பார்க்குற பீகார் மக்களை வந்து நம்ம சந்திச்சு பேட்டி எடுக்கலாம் அப்படின்னு கிளம்பி வந்தப்போ தான் 32 வருஷமா இங்கே இருக்கிற பீகார் நண்பர் ஒருத்தர் கிடைத்தாரு. அவர்கிட்ட நம்ம பேசணும். அவர் தமிழும் பேசுறாரு, அவர் குழந்தைங்கள்லாம் இங்கே இருக்காங்க. அவர் என்ன பேசுறாரு மற்றும் மோடி கூறியதற்கு அவர் சொல்லும் பதில் என்ன அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அவர்கிட்ட நம்ம பேசுவோம், வாங்க. உங்க பேரு, உங்களுக்கு நேட்டிவ்,
என் ஊர் பீகார், பேர் என்ன மண்டு பட்டேல், MS Patel.
எத்தனை வருஷமா இங்க இருக்கிறீங்க?
32 வருஷமா.
32 வருஷமா. எப்படி இங்க வந்தீங்க, எதனால?
ஊர்லனா வேலை இல்லை. இதே டைம்ல 10th pass பண்ணேன். 10th pass பண்ணி அவ்வளோதான். அப்பா போ வேலையை பார்த்து பாருங்க. சென்னைக்கு வந்துட்டேன். மாமா எத்தின்னு வந்திருக்கு சென்னைக்கு. சென்னையில் வந்து அவ்வளோதான். 2 மாதம் கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கேன். அது அப்புறம் நல்லா மாதிரி இது நம்ம ஊர் மாதிரி இது ஆகிப்போச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இல்ல வந்து 2-3 மாசத்துல என்ன உங்களுக்கு பிரச்சனையா இருந்தது?
2 மாதம் 3 மாதம் ஸ்டார்டிங்கில் இருக்கேன். ஊரில் வீட்டு பைரா ஊருக்கு வந்திருக்கேன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. தமிழ் தெரியாதா, எதுவுமே தெரியாதா, ஆளை பார்த்தான்னு ஒரு மாதிரியா இருக்கும். அம்மா அப்பா கூட்டு வந்திருக்கேன். ரொம்ப கஷ்டமா இருக்குது இந்த டைம்ல. 3 மாசம்ல கொஞ்சம் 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 ஓரளவுக்கு ஸ்டெடியாக ஆயிடுச்சு.
அப்போ அவங்க அந்த 3 மாசத்துக்கு அப்புறம் உங்க கூட யாரு உங்களை எப்படி கூட்டு போனா, உங்களை அதுக்கு அடுத்து வேலைக்கு இதெல்லாம் உங்களை வந்து அரவணைச்சுக்கிட்டது யாரு?
ஃபர்ஸ்ட் நானே வேலை பார்த்தேன் மாதாவரம்ல ரோலிங் மில்ல ஸ்டீல் பிளான்ட்ல வேலை பார்த்தேன். இங்கே மேனேஜர் இருக்க, மேனேஜர் நல்லா மாதிரி பார்த்து சரி ஓகேப்பா நீ நல்லா இரு. அது கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமா ஆயிடுச்சு ஓரளவுக்கு. அப்புறம் என்ன என் அண்ணா இருக்க இங்கே ஏவிஎம் தியேட்டர் பக்கத்தில், அவர் தான் என்ன கூப்பிட்டு வந்து.
பீகார்ல மோடி அவர்கள் பேசுறதாகட்டும், லோக்கல்ல நம்ம ஊர் டவுன்ல நடக்கிற, நம்ம கிராமத்துல நடக்கிற செய்திகளாகட்டும், எல்லாத்தையும் உடனடியாக நீங்க பார்க்கணும்னா Way2News அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ண வேண்டிய லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸ்லயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். டவுன்லோட் பண்ணி பாருங்க, செய்தி அறிவை வளர்த்துக்கோங்க.
ஒரு பீடா கடை போட்டேன். பீடா கடையில அப்புறம் சாப்பாடு கடை, டிஃபன் கடை, இதை மாற்றி மாற்றி ஃபுல்லாக ஊரில் இருக்குன்னு செட்டில் ஆயிடுச்சு.
அவங்க எல்லாருமே தமிழ்காரங்களா இல்ல பீகார்ல இருக்குங்களா உங்களுக்கு இங்க உதவுனதெல்லாம்?
என் ஆள்லாம் 150 பேர் இருக்கும் பீகார்.
இப்போ இவ்வளவு தூரம் நீங்க வந்திருக்கீங்க, 32 வருஷம் இருக்கீங்க. இந்த தொழில் பண்ணும் போதெல்லாம் உங்க கூட உதவி பண்ணது வந்து இங்க இருக்கிற தமிழ் மக்களும் உதவுனாங்களா?
ஆமாம் ஆமாம், நம்ம கட்சியில இருக்க கட்சிக்காரர் தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணா.
ஓகே.
கட்சிக்காரர் ரொம்ப ஹெல்ப் பண்ணா, ஹெல்ப் பண்ணால்தான் கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவு செட்டில் இருக்கேன். 3 பசங்க, 3மே இங்கே தான் படிக்குது.
என்ன படிக்கிறாங்க?
பாப்பா காலேஜு, பெரிய பையன் 10th, சின்ன பையன் 9th.
ம். இவங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் கொடுக்குற அந்த உதவிகள்லாம் கிடைக்குதா படிக்கிறதுக்கெல்லாம்?
இல்லை இல்லை,
பாப்பாக்கு காலேஜில் உதவித்தொகை அந்த மாதிரி?
ஆஹா, நம்ம சம்பாரிச்சு தான் கட்டிருக்கு ஃபுல்லாக.
ஓகே. இங்க உங்களுக்கு எப்படி இருக்கு தமிழ்நாட்டுல? சேஃப்டியா இருக்கீங்களா?
சேஃப்டியாக இருக்கு, பி ஹாப்பி,
ஹாப்பி. எதனால அப்படி சொல்றீங்க?
பி ஹாப்பியாக இருக்கேன். நம்ம என்ன பழக்கம் இதே மாதிரி வச்சிருக்கேன். நமக்கு இருக்குன்னா சொந்த பந்த மாதிரி தான் பழக்கம், அண்ணன் தம்பி மாதிரி தான் நம்ம எங்க நல்லா நல்லா சந்தோஷமா இருக்கு வாழ்க்கை, பி ஹாப்பி இருக்கு.
இல்ல இங்க வந்து பீகார் மக்களை வந்து அவமானப்படுத்துறாங்க, கஷ்டப்படுத்துறாங்க, அந்த மாதிரிலாம் வந்து நியூஸ் வருது, அதெல்லாம் உண்மையா?
ஆஹா, சான்ஸே இல்லை, நல்லாமே சந்தோஷமா இருக்கு. அண்ணா தம்பி ஊர்ல எப்படி இருக்கும்னா இதே மாதிரி நம்ம ஊர் மாதிரி தான் இங்க. கஷ்டம் நஷ்டமா இருக்கும், ஆடுக்கிற ஃபோன் பண்ணோன்னா அவ்வளோ உடனே வந்துடும்.
உங்களுக்கு இங்க எப்படி சேஃப்டியா நீங்க ஃபீல் பண்றீங்க? யாராவது இதுக்கு முன்னாடி பிரச்சனை பண்ணிருக்காங்களா? அப்போ உங்களுக்கு யார் வந்து ஹெல்ப் பண்ணா இல்ல காப்பாத்துனா?
எனக்கு யாருமே பிரச்சனையே பண்ணல, யாருமே காப்பாத்தல. பிரச்சனை ஆகணும் அப்புறம் தான் காப்பாற்ற முடியும். நான் பிரச்சனையே ஆகல அப்புறம் என்ன என்ன இதுவுமே சந்தோஷமா இருக்கு. சின்ன வயசுல தான் பசங்க இங்கே போடுறது இருக்கு நல்லாமே. இங்கே தான், இங்கே சின்ன வயசுல தான் யூகேஜியில் ஸ்டார்ட் பண்ணேன், எல்கேஜியில் ஸ்டார்டிங் பண்ணி இப்போ 9th 10th இருக்கேன். பாப்பா காலேஜில் இருக்கேன். கொஞ்சம் ஒரே ஃபர்ஸ்ட் 7 கடை வச்சா, 7 கடை வச்சு நல்லாமே லாஸ் ஆகி ஆகி இப்போ ஒரே கடையில் நானே இருக்கேன். ஒரே கடை நானே பார்க்குறேன். என் ஒய்ஃப் இருக்க வீட்டில் வேலை பார்க்குறேன், அவ்வளோதான். பசங்க
வேற ஸ்டேட்ல எதுவும் வேலை பார்த்துருக்கீங்களா?
ஆஹா, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் இங்கே தான்.
இல்ல. சரி, இப்போ அங்க இருந்து இங்க வந்து நீங்க 7 கடை வச்சிருந்தீங்கல்ல, அந்த அளவுக்கு உங்களுக்கு இங்க சப்போர்ட் கிடைச்சது தானே?
ஆமாம், ஆ சப்போர்ட்.
நீங்க வேற ஸ்டேட்ல இருந்து எல்லாம் இப்ப வராங்கல்ல, இப்ப பீகார்ல இருந்து வராங்க, யூபில இருந்து வராங்க, மணிப்பூர்ல இருந்து, அஸ்ஸாம்ல இருந்து எல்லாம் இங்க வராங்க. அவங்களுக்கு இப்போ ஹிந்தி கொஞ்சம் தமிழ் கொஞ்சம் பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கப்புறம் பழகுறாங்க. அவங்க எல்லாம் உங்கள்ட்ட இது மாதிரி பேசும்போது ஏதாவது சொல்லியிருக்காங்களா, எப்படி இருக்குது, கஷ்டமா இருக்குதா இல்ல நல்லா இருக்குதா?
இல்லை இல்லை, நல்லாமே இங்கே பில்டிங்கில் வேலை பார்க்குறேன். நல்லா வெஸ்ட் பெங்காலில் அதிகமாக இருக்கு, ஒடிசால இருக்கு. வெஸ்ட் பெங்கால் ஒடிசா நல்லாமே விஐபி தான். சாயந்தரம் வந்தால் அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, நல்லாமே சந்தோஷமா இருக்கு. ஆடுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கு. இங்கே வந்தானா தமிழ்நாட்டில் வந்தானா தமிழ்நாடு தான் நல்லா வாழ் ஒட்டி இருக்கேன். இந்திக்காருக்கு யாருன்னா சரி பிரச்சனை எங்குமே இல்லை. இதே ஒன்று ஒன்று நடக்கும், நடக்காம ஃபுல்லாக இந்தியாவுக்குள்ளே நல்லா நடக்கும். இதே ஒன்று நடக்கும், இதே நான் இல்லை சொல்ல, நான் நம்ம ஏரியாக்குள்ளே எதுவுமே கிடையாது. நம்ம ஏரியா டீசென்ட் ஏரியா.
உங்க வீட்டுல உங்க ஒய்ஃப் அவங்கெல்லாம் இங்க தமிழா இல்ல பீகார்?
அவரு பீகார் தான்.
பீகார் தான். அவங்கெல்லாம் எப்படி ஃபீல் பண்றாங்க பக்கத்துல இருக்கிற லேடிஸ் கூட?
அவ்வளோதான். நல்ல நல்ல பழக்கம் தான். நல்லா பசங்க, நல்லா பசங்க ஆட்டு இருக்கான ஃபுல்லா பசங்க பேர் சொன்னானே போதும், பட்டேல் பையன் ஃபுல்லா ஊருக்கு தெரியும் பட்டேல் பசங்க. இதனால இருக்கேன்னா பசங்க பிரச்சனையே இல்லை.
ஹிந்திக்காரங்க பீகார்காரங்கன்னு அப்படி இங்க யாராவது ஒதுக்கியிருக்காங்களா உங்களை?
ஆஹா, ஃபர்ஸ்ட் பேசினால்தான் எனக்கு ஹிந்திக்கார சொல்றேன். மூஞ்சி பார்த்தா ஹிந்திக்கார யாருமே சொல்ல மாட்டான். நல்லா தமிழால நான் நினைச்சிருக்கேன். பேசினால்தான் இங்க நான் ஹிந்திக்காரர். எங்க இந்தியா ஸ்டேட்டுக்கு போனா பேசினால்தான் பிடிச்சிருக்கேன் எனக்கு. இல்லைன்னா தமிழால மாதிரி தான் நானே இருக்கேன்.
அப்ப நீங்க பேசுறீங்க ஹிந்தியாலும் தெரிஞ்சு உங்கள்ட்ட வேற ஏதாவது கோபப்பட்டிருக்காங்க இல்ல உங்களை நீ ஏன்டா இங்க வந்தீங்க அந்த மாதிரிலாம் யாராவது ஏதாவது உங்கள்ட்ட சண்டை போட்டிருக்காங்களா?
ஆஹா, இந்த மாதிரி இல்லை. நான் ரொம்ப வருஷமா இருக்கேண்ணா. நல்லா சின்ன சின்ன பசங்க இப்போதான் பெருசாகி போச்சு. நான் 32 வருஷமா இதே ஏரியால இருக்கு. ஒரே ஏரியா, வேற ஏரியா மாத்தல, ஒரே ஏரியால இருக்கு. அப்புறம் சின்ன சின்ன பசங்க இப்போ பெருசாயிடுச்சு, காலேஜுக்கு போகுது பசங்க. அப்புறம் நான் அங்கிள், தாத்தா, சித்தப்பா, மாமா, மச்சான் இதே மாதிரி தான் சொல்லிட்டு அதுதான் வாழ்க்கை பி ஹாப்பி இருக்கு.
எல்லாருமே அப்படிதான் பழகுறாங்க.
இதே மாதிரி தான்.
பசங்க ஸ்கூல்ல எல்லாம் இதை மாதிரி ஏதாவது ஃபேஸ் பண்ணிருக்காங்களா? உங்க பசங்க ஸ்கூலுக்கு போனாங்க, அப்பா என்னை வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி சண்டை போட்டாங்க.
ஆஹா, பசங்காரு இருக்கேன், அவரே வேற ஆளுக்கு வல்ல இது பண்ணியிருப்பான். என் பசங்க யாருமே இதை டார்ச்சர் பண்ண மாட்டாங்க.
ரொம்ப ஜாலியா சந்தோஷமா ஒற்றுமையா இருக்காங்க.
ஜாலியா இருக்கு பசங்க, ஜாலியா இருக்கு.
ஜாலியா இருக்காங்க. இப்போ நேத்திக்கு வந்து அங்க பீகார்ல வந்து மோடி அவங்க வந்து பாஷன் கொடுக்குறாங்க. பேச்சு கொடுக்கும்பொழுது அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி தமிழ்நாட்டுல வந்து பீகாரிகள் வந்து ஒடுக்கப்படுறாங்க, அவங்க வந்து கஷ்டத்துக்குள்ளாகிறாங்க அப்படின்னு சொல்றாரு.
ஆஹா ஆஹா, சான்ஸே இல்லை. இதே ஒரு ஏரியாலே இருக்கும், சொல்ல முடியாதா? இதே சான்ஸே இல்லை. தமிழ்நாடுல இருக்குன்னா சந்தோஷமா இருக்கலாம். ஃபுல்லா இந்தியாவுக்கு ஒன்று நம்பர் 1 தமிழ்நாடு. இந்தியாவில் போனால் எல்லாமே நடக்கும். ஏன் பீகார்ல இருக்கேன்னா அதிகமாக நடக்கும். இங்கே தமிழ்நாடுலுமே இதுவே நடக்காம இல்லை, நல்லாமே சந்தோஷமா இருக்கு. யார் வந்தாலும் சரி, ஹிந்திக்காரர் ராஜஸ்தான்ல வந்தாலும் சரி, ஒடிசால வந்தாலும் சரி, வெஸ்ட் பெங்கால்ல வந்தாலும் சரி, ஹிமாச்சல் பிரதேசத்துல வந்தாலும் சரி, எந்த ஊர்ல வந்தாலும் சரி, எங்க ஜாலியா இருக்கும், பி ஹாப்பியா இருக்கும்.
எதனால அங்கிருந்து இங்க வர்றதா நினைக்கிறீங்க? ஏன் பீகார்ல இருந்து, ராஜஸ்தான்ல இருந்து, ஒரிசால இருந்து ஏன் இங்க வர்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஸ்டேட் நல்லா இருக்கு, தமிழ்நாடு ஸ்டேட் நல்லா இருக்கு. இதனால தான் சரி ஓகே. நம்ம யூபி போனோம்னு யூபியில ஒரு பிரச்சனை, ஒடிசா போனோம் ஒடிசா ஒரு பிரச்சனை, தமிழ்நாட்டுல இருக்குன்னு ஒரு பிரச்சனை இல்லாம இருக்கு. இதனால அதிகமா இருக்குன்னு ஃபுல்லா ஊர்ல எங்கே தான் வருது. இங்க வயலே அதிகமா இருக்கு. இந்த மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் ஆகுது, மெட்ரோ ட்ரெயினுக்கு இதை நல்லா வெளியே ஹிந்திக்காரர் தான் பார்க்குறேன். இதே பெரிய பெரிய பில்டிங் கான்ட்ராக்ட் நல்லா ஹிந்திக்காரர் தான் இருக்கு.
ஏன் அவரு சந்தோஷமா வேலையை பார்த்துருக்கேன். இங்க ஆள் இருக்கேன்னா வாரத்துல 2 நாள் வேலையை பார்க்குறான், 3 நாள் இருக்க ரெஸ்ட் அடிக்கிறான். ஹிந்திக்காரர் இருக்கேன்னா அவர் ஃபுல்லா வேலை வாரத்துல ஃபுல்லா வேலையை பார்ப்பான். 24 ஹவர்ஸ் வேலை 2 வேலையை பார்ப்பான். 2 வேலையை பார்த்து அப்புறம் வாரத்துல ஒரு நாள் அவருக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவ், ஞாயிற்றுக்கிழமை சந்தோஷமா இருக்கேன். இதே ஆளுக்கு லோக்கல் ஆள் இருக்குன்னா அவருக்கு இருக்குன்னா 4 நாள் வேலை பார்த்தா 2 நாள் எனக்கு கால் வலிக்குது, இதே வலிக்குது, ரெஸ்ட் அடிக்கிறான். இதான் ஹிந்திக்காரர் அதிகமாக ஆகிப்போச்சு. இங்கே வேலையை பார்த்தாலும் நல்லா ஹிந்திக்காரர் தான். மெட்ரோன்னு சரி, இந்த இங்கே பாரு கார்பரேஷன் ஆள்ல ஃபுல்லாக ஹிந்தி கார்டு தான், ஹிந்தி கார்டு தெலுங்கு கார்டு தான்.
இங்க சம்பளம் கூடுதலா இருக்குமா இல்ல அங்க இருக்குமா?
இங்கே இருக்குன்னு ஹிந்திக்கார வேலையை பார்க்குறானே 700 ரூபாயில் வேலையை பார்க்குறான். தமிழ் ஆள் இருக்குன்னா 1100 ரூபா கேட்பான், 1200 ரூபா கேட்பான். இதான் ஹிந்திக்காரர் இருக்குன்னா கொஞ்சம் அவரு டீ டிஃபனுக்கு அவருக்கு டைமே கிடையாது. Half an hour இது அவரு தமிழ் ஆள் வந்தானா சரி வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வர்றான். இங்கே போய் அவருக்கு கொஞ்சம் டைம் ஆகும், அவருக்கு சம்பளம் அதிகமாக. இதே ஹிந்திக்காரருக்கு சம்பளம் கம்மி. இதே நாள் தான் இருக்கு அதிகமாக ஹிந்திக்காரருக்கு கூப்பிட்டு இருக்கு பெரிய பெரிய கான்ட்ராக்டர், அவருக்கு கொஞ்சம் மிச்சமாகுது காசு.
இல்ல பீகார்ல உங்களுக்கு இதே வேலைக்கு எவ்வளவு சம்பளம் கொடுப்பாங்க? இப்ப இங்க 700 ரூபா இங்க வாங்குறாரு அப்படின்னா.
சேம் ரேட், சேம் ரேட் வேலை டெய்லி கிடைக்காது. இங்க இருக்கன்னா இங்க ஃபுல்லா மாசம் வேலை கிடைக்குது, டபுள் வேலை கிடைக்குது. 8 ஹவர்ஸ் வேலைன்னா ரெண்டு வேலை கிடைக்குது. பீகார்ல எப்படி கிடையாதா, ஒடிசால எப்படி கிடையாதா, வெஸ்ட் பெங்கால்ல எப்படி கிடையாதா? 4 நாள் வேலை கிடைக்கும், 5 நாள் வேலை இல்லை. அப்புறம் கொஞ்சம் கஷ்டமா ஆகும்.
இல்ல இப்போ இந்த கடையில வந்து முருகன் படம்லாம் வச்சிருக்கீங்க. முருகன் வந்து இங்க
நான் முருகன் பக்திப்பா, ஒரு நாள் தான் எனக்கு காப்பாத்திருக்கு. என்னை காப்பாத்தின பசங்க இருக்க நல்லா காப்பாத்திருக்கு. இதே தான் சுவாமி தான் எனக்கு காப்பாத்திருக்கு. 3 மாசமா இருக்க 100 நாள் முருகனுக்கு தான் மாலை போடுறேன். இந்த 4 அடி மாலை போட போறேன் தை பூஜைக்கு. 3 மாசமா மாலால இருப்பான். 9 மாசமா இருக்கேன்னா இப்போதான் திருப்பதி போயிட்டு வந்திருக்கேன். நடந்தே எங்கெல்லாம் நடந்தே போயிருக்கேன் 4 நாள்.
உங்க வீட்டுல எல்லாம் சாமி கும்பிடுறதெல்லாம் முருகன் சாமி இந்த மாதிரி இருந்ததுங்க.
எனக்கு நல்லா ஃபுல் ஃபேமிலி போவோம்.
பசங்க பேர்லாம் என்ன பேர் வச்சிருக்கீங்க?
பசங்க பேரு பெரிய பாப்பாவுக்கு பேர் மோனிகா பட்டேல், பெரிய பையாவுக்கு பேர் ரிஷிராஜ் பட்டேல், சின்ன பையாவுக்கு யுவராஜ் பட்டேல்.
இங்க வேற உங்களுக்கு வேற எந்த பிரச்சனையும் இல்லை, சண்டை சச்சரவு இந்த மாதிரி?
எதுவுமே கிடையாது.
லேடிஸ்க்கு வந்து இங்க எப்படி உங்களுக்கு பாதுகாப்பா ஃபீல் பண்றீங்க தமிழ்நாட்டுல? அவங்க ஒய்ஃபு பாப்பா இவங்கெல்லாம் வெளியில போயிட்டு வராங்கன்னா ஃப்ரீயா போயிட்டு வராங்க.
ஃப்ரீயா நோ ப்ராப்ளம். இங்கே 12 மணி நைட்னா சரி, 1 மணி நைட்னா சரி, பகல்னா சரி, லேடிஸ்க்கு பிரச்சனை இல்லை. போலீஸ் இதே மாதிரி தான் இருக்கு இங்கே. தமிழ்நாடு போலீஸ்னா இந்தியாவுக்கு நம்பர் 1 தமிழ்நாடு போலீஸ். போலீஸ்னால பிரச்சனையே கிடையாது. ஏன் வெளியே வரலாம், எந்த டைம்னா வெளியே வரலாம், எதுவும் பிரச்சனை இல்லாமல் இருக்கு.
வேற ஏதாவது தொந்தரவு கடைகள்ல வந்து மாமூல் கேட்கறது, ஹிந்திக்காரன் அதனால அப்படின்னு மிரட்டுறது?
ஆஹா யாருமே கிடையாது. ஆஹா நான் ஹிந்திக்காரே இல்லை. ஹிந்திக்கார் ஊர்ல விட்டு வந்திருக்கு, 32 வருஷமா ஆகி போச்சு. இதனால ஹிந்திக்கார் கிடையாது.
ஆனா ஓட்டுலாம் எப்படி இங்க நீங்க போறீங்களா இல்ல ஊர்ல போறீங்க?
இங்கே தான் போ.
இங்கே நீங்க வாங்கிட்டீங்க.
நல்லா என் ஒய்ஃப்க்கு எனக்கு நல்லா ஆளுக்கு இங்கே தான் ஓட்டு.
Okay okay
ஓட்டு இருக்கு, ஆதார் கார்டு இருக்கு, பேன் கார்டு இருக்கு, எல்லாமே தமிழ்நாடுல தான் இருக்கு.
Okay okay.
இந்த கடைக்கு லைசன்ஸ் இருக்கு, நல்லாமே இருக்கு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.